Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thadarheem அவர்களை சந்தித்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து இப்ப எப்படி எந்த நிலைமையில இருக்கு, அதே போல வந்து ஆருத்ரா வழக்குகளும் எப்படி இருக்குன்னு குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம ஆருத்ராவை பத்தி பேசிடலாம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆனதுக்கு பிறகு வந்து எல்லாரும் வந்து ஆருத்ரா தான் காரணம், ஆருத்ராவோட சம்பந்தப்படுத்தி தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பேசினாங்க. அதுக்கு பிறகு ஆருத்ராவை வந்து மறந்துட்டாங்க. இந்த ஆருத்ராவால பாதிக்கப்பட்டவர்கள், ஆருத்ராவால இழந்தவர்கள், தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆருத்ராவோட வரலாறு தான் என்ன, எஸ்டிடி தான் என்ன, அவங்க முதலாளி யாருன்னு தெரியாது, அவங்க என்ன பின்புலம், என்னென்ன பண்ணாங்க எதுவுமே தெரியாது.
இல்லை, அது நிறைய பேர் இருக்கு. ஒரு 22 பேர் கைதுன்னு சொல்லி பேப்பர்ல வந்தது, 20 பேர் கைதுன்னு சொல்லி வந்தது, இப்படி நிறைய வந்து இருக்கு.
ம் ம் ம்
ஆருத்ரா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து எப்படின்னா ட்ரேடிங் கோல்டு, தங்கத்தை வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் aarudhra gold trading.
ம்
அந்த பேரே வந்து Arudhra gold trading.
Gold trading. ம்
இந்த ஆருத்ரா கோல்டு ட்ரேடிங்னு சொல்லி வச்சுட்டு கோல்டை மட்டும் இவங்க ட்ரேடிங் பண்ணல. நான் கோல்டு ட்ரேடிங் பண்ணுறோம், அதில் எங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான லாபம் கிடைக்குது, அது மக்களுக்கு பிரித்து கொடுக்குறோம்.
ம் ம்
நாங்கள் மட்டுமே முதலீடு பண்ணி நாங்கள் மட்டுமே லாபத்தை வந்து அனுபவிக்க நாங்கள் தயாராக இல்லை.
எடுத்துக்காம.
அதனால் மக்களுக்கு எல்லாருமே வந்து இது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் மாதிரி, ஷேர் ஹோல்டர் மாதிரி எல்லாருமே இதில் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரங்கள்.
ம்
இப்போ 1 லட்ச ரூபாய் கொடுத்தா மாதம் வந்து 35 லட்சத்துலேருந்து 36 லட்சம்,
35,000
1 லட்ச ரூபாய் கொடுத்தா மாதம் 35,000 ரூபாய் வந்து அவங்களுக்கு இன்கம்.
30% அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும்.
1 லட்ச ரூபாய் கொடுத்தா 35,000 ரூபாய் இன்கம்னு சொன்னால் சாதாரணமான குடும்பத்திலேருந்து பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து காசு கொட்டுவாங்களா இல்லையா?
தங்கத்துல முதலீடு பண்ணனாலே கண் மூடி எல்லாரும் நம்பிடுவாங்க.
எல்லாருமே பண்ணுவாங்க. அதையும் வந்து 1 லட்ச ரூபாய் கொடுத்தா மாசம் 35,000 ரூபான்னு சொன்னா நம்ம கூட அதை பண்ணுவோமா இல்லைங்க?
ஆமா ஆமா.
எப்படியாவது கடன் காய்ச்சி வாங்கி 10 பேர்கிட்ட 10,000 ரூபாய் வாங்கி 1 லட்ச ரூபாய் கொடுத்தா மாசம் 36,000 ரூபாய் வருது.
3 காசுக்கு வட்டிக்கு வாங்கினா கூட 1 லட்ச ரூபாய்க்கு 3000 தான் கிடைக்கும். அப்ப 30,000 கிடைச்சுன்னா அந்த வட்டி எடுத்துட்டு போலாம்ல.
அப்போ எவ்வளவு கவர்ச்சிகரமா வந்து இவன் வந்து விளம்பரம் பண்ணியிருக்கான் பாரு. இந்த விளம்பரத்துக்கு மட்டும் 7,000 ஏஜென்ட்டுகளை நியமனம் பண்ணியிருக்கான். எவ்வளவு?
ஏஜென்ட்கள் மட்டும் 7,000.
7,000 பேர் ஏஜென்ட்டுகள் நியமனம் பண்ணியிருக்கான். அந்த 7,000 ஏஜென்ட்டுகளையும் குறிப்பாக ஒரு 500 ஏஜென்ட்டுகள் முக்கியமான ஏஜென்ட்டுகள் ஆகும். இப்போ சென்னையில் எடுத்தீங்கன்னா அம்ஜியில் மேத்தா நகரில் தான் வச்சிருக்கான். அதே மாதிரி கோயம்புத்தூர், எல்லா தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த நிறுவனத்தினுடைய கிளைகளை வந்து வச்சிருக்காங்க. கிளைகள் வச்சிருக்காங்க. கிளைகள் மூலியமா இந்த ஏஜென்ட்டுகள் தான் அவனுக்கு வந்து ரொம்ப மஸ்ட். 7,000 பேர் ஒரு ஏஜென்ட்டுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பலமான இது தானே.
ஆமா.
அதில் ஒரு 500 பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ஏஜென்ட்டுகள். அந்த 500 பேருக்கு கீழே தான் 7,000 பேர் இருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி ஏஜென்ட்டுகளை வச்சு தான் இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ 1 லட்ச ரூபாய் கொடுத்தா 35,000 ரூபாய் யார் வேணாலும் காசு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிபிசிஐடி குற்றப்புலனாய்வுத்துறை, தமிழக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணை பண்ணி 22 பேரை கைது பண்ணியிருக்கு. அதில் வந்து அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய முக்கியமான நபர் வந்து
rk Suresh அடிபடுது.
இல்லை, முக்கியமான நபர் வந்து இவர் ராஜசேகரா.
ராஜசேகரன். ம்.
ராஜசேகர் வந்து அண்ணாமலை பக்கத்தில் நின்னோம், அப்புறம் அமர் பிரசாத் ரெட்டி பக்கத்தில் நின்ற புகைப்படங்கள்லாம் வந்தது.
ம்.
இவங்கெல்லாம் தொடர்பு பண்ணி rk Suresh, இயக்குனரும் நடிகருமான rk Suresh வந்து இதில் நேரடியான தொடர்பு இருக்கிறதுல அவர் பயந்து ஓடியே போயிட்டார்.
ம்.
எங்க துபாய்க்கு ஓட்டார், துபாய்க்கு ஓட்டாப்புல.
வெளிநாட்டுக்கு.
அதன் பிறகு அவர் உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு இது தாக்கல் பண்ணாரு. நான் வந்து இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க தயார், ஆனால் என்னை கைது பண்ணிட்டாங்கன்னா எனக்கு நான் விசாரணைக்கு எப்படி வந்து, அதனால தான் நான் தலைமறைவாயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். கைது பண்ணக்கூடாது, வந்து ஆஜராக சொல்லி உயர்நீதிமன்றம் போக சொல்லுது. அதன் பிறகு தான் அவர் வந்து ஆஜராகிறார். ஆஜராகிட்டு அவர் பாட்டுக்கு என்ன பண்ணார், வந்தார். ஒரு நாள் 2 நாள் விசாரணைக்கு பண்ணார். ஆருத்ரா வழக்கும் எனக்கு துளியும் சம்பந்தம் இல்லைன்னு ஓட்டேன், வேலை முடிஞ்சது.
ம்.
அப்போ இந்த வழக்கு ஆரம்பத்தில் அந்த வேகம் இருக்கு பார்த்தீங்களா, திடீர்னு அது போய் கணத்துல இருந்த மாதிரி போயிடுச்சு.
ம்.
கணத்துல இருந்த மாதிரி அந்த முடிச்சுட்டாங்க.
ஆமா.
இப்போ ஆருத்ரா விஷயமே நம்ம இப்போ நோண்டணும்ன்றாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கியமான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்றால் ஆருத்ரா விஷயத்தில் என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம 3 விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சோம்னா
ஆருத்ராவை நீங்க என்ன நடக்குன்னு தெரிஞ்சாதான் ஆம்ஸ்ட்ராங் கொலைகளுக்கு வருங்கிறீங்க.
உண்மை. பிரபா, நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னு சொன்னா நம்ம சொல்லல, திமுக ஊடகங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செஞ்சதும் ஆருத்ராவும்
திமுக ஊடகங்கள் தான் பேசினாங்க. ஆமா.
ஆருத்ராவும் ஆற்காடு சுரேஷ்னு சொன்னாங்க. அப்புறம் ஆருத்ராவை விட்டுட்டாங்க, ஆற்காடு சுரேஷ் மட்டும் பிடிச்சிட்டாங்க. ஆற்காடு சுரேஷ் பிடிச்சிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு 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 ரவுடி மாரி சித்தரிக்கிறது தான் திமுக ஐடி எல்லாமே ரெடியா இருந்தாங்க.
பகை.
உண்மையில இல்லையா?
ஆமா.
இதை ஏற்றுக்கல இல்லையா? இப்போ அதே மாதிரி வந்து அவருடைய மரணத்தின் போது அங்கேயே இருந்து அந்த இது வெளியே இருந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் உண்மை இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக பேசின விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் கூட இப்போ அதை கண்டுக்கிறதே இல்லை, விட்டார்.
திரும்ப
முதல்வர் போய் சந்திச்சுட்டு வந்தார். அதன் பிறகு அதை அந்த டாபிக்கை விட்டுட்டாங்க.
செல்வ பெருந்தகையும் அங்கதான்
செல்வ பெருந்தகையும் அதே மாதிரி தான் முதல்ல ஆரம்பிச்சு அங்கே நின்று குற்றவாளி கண்டுபிடிக்கணும், இப்போ அப்புறமா விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா விஷயம் இதில் வந்து முக்கியமாக நம்ம வந்து பேசியே ஆகணும். ஏன்னா ஆருத்ரா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து ஒரு பெரிய பெரிய பிளான். நான் என்ன சொல்றேங்க, உலகத்தில் எந்த வியாபாரம் செஞ்சாலும் 1 லட்சம் ரூபாய்க்கு 35,000 ரூபாய் லாபம் கிடைக்குமா?
எங்கேயுமே கிடைக்காது. எங்கேயுமே கிடைக்காது. ஒரு 3% 5%.
அவ்வளோதாங்க கிடைக்கும். நீங்கள் என்ன நீங்கள் வந்து மல்டிபிள் அந்த கம்பெனி இந்த கம்பெனி எந்த கம்பெனியில், அதாவது சூதாட்டத்தில் கூட அவ்வளோ கிடைக்காதுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு 35,000 ரூபாய் லாபம் மாதத்துக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ 35,000 ரூபாய்க்கு இவன் வாடிக்கையாளருக்கே தரான்னு சொன்னா அப்போ இவனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு நமக்கு தோணுமா இல்லையா?
ஆமா, ஆமா. அப்ப இல்ல, இது வந்து ஆருத்ரா வந்து திட்டமிட்டு இந்த 7000 ஏஜென்ட்டுகள் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, இதுல வந்து திட்டமிட்டு ஏமாத்தன்னு முடிவு பண்ணியே பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
100% மக்களை கிட்ட வந்து இப்படி கவர்ச்சிகரமா நம்ம, அதாவது அந்த ஒரு
ஏமாத்தணும் முடிவு பண்ணாலும் எப்படி தப்பிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கு.
சதுரங்க வேட்டையில சொல்லுவான் பாருங்க, டேய் ஆசையை தூண்டணும்டா, அப்பதான் நான் பணத்தை கொட்டுவான்னு.
ஆமா.
அந்த மாதிரி ஆசையை தூண்டிருக்கான். அவன் தான் சொல்றேன், 7000 ஏஜென்ட்டுகள்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இல்லை.
அதுல அதை கொஞ்சம் யோசனை. அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு பெண்களுங்க, சாதாரணமான குடும்ப பெண் கூட 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருவாங்க. மாசம் 35,000 ரூபாய் வருது, நம்ம ஏன் வேலைக்கு போனோம், புருஷன் வேலைக்கு போக மாட்டேன்றான், இருந்த காதில் காலில் கையில இருக்கிறது எதனா விற்று கூட 1 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கணக்குல அவன் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில ஒரு சில பேர் 2800 கோடின்றான், சில பேர் 4000 கோடின்றான், 5000 கோடின்றான். என்னுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா இவன் அந்த அந்த விளம்பரம் பண்ணி வாங்கின காசை பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு 10,000 கோடிக்கு மேலே போகும் போல.
10,000 கோடிக்கிட்ட வந்து.
ஆமா, அப்படித்தான். ஏன்னு சொன்னா அவன் வந்து அதாவது ஒரு தொழில் வந்து செய்யறான்னு சொன்னா இதுல வந்து பணக்காரன் தான் பாதிக்கப்படுவானுங்க பெரும்பாலும். இதுல அப்படி இல்லை, கீழ் மட்டத்திலிருந்தே பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர்.
இப்ப அதுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன சம்பந்தம்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் ஆருத்ரா மோசடிக்கும் என்ன சம்பந்தம் நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ ஆருத்ரா இந்த கோல்டு இல்ல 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 பிரபா, aarudhra gold trading மூலியமா தான் இவங்க முதலீடு வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
ஏன்னா இதுல நிறைய பேர் ரவுடிகளை தானே பிடிச்சிருக்காங்க.
இதுல வந்து இந்த ஏஜென்ட்டுகள் மூலியமா தெரு தெருவா ஊர் ஊரா வந்து எக்கச்சக்கமான நபர்கள் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இவங்க பணத்தை ரிட்டர்ன் மாசம் 35,000 ரூபான்னு கொடுத்தது எதுவுமே கொடுக்கல. கொடுக்கலன்னும் போது தான் சுமார் 1 லட்சம் பேருக்கிட்ட வந்து புகார் மனுவை கொடுக்குறாங்க. புகார் மனுவை வாங்கிட்டு தான் விசாரணை இறங்கும் போது தான் ஆருத்ரான்றது யாருன்றது தெரியுது. அதுக்கு முன்னாடி வெளியே உங்களுக்கும் தெரியாது, ஆருத்ரா எனக்கும் தெரியாது.
ஆமா.
ஏன்னு சொன்னா இப்படி வந்து 1 லட்ச ரூபாய்க்கு 35,000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாவே இது ஃப்ராட் கம்பெனின்னு நமக்கு தெரியும், சரிங்களா?
ஆமா.
இது ஃப்ராட் கம்பெனின்றது தெரியும். இப்போ இவன் என்ன பண்றான்னு சொன்னா, ஆருத்ரா வந்து அவன் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பக்கம் அரசு உடைய ஆட்சியாளர்கள் அரசு, இன்னொரு பக்கம் ரவுடிஸ். நல்லா புரிஞ்சுங்க, ரவுடிஸ். இந்த ரெண்டு பலமும் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து, ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியுது நம்ம ஃப்ராட் பண்றோம் அப்படின்றது தெரியும்.
ஏமாத்துனா
ஏன் மக்களை ஏமாத்த போறோம். ஆமா, ஏமாத்தினா யார் வருவா?
என்னென்னலாம் பண்ணலாம், யார் வருவா,
யார் வருவா? ஒண்ணு ரவுடிஸ் மூலியமா எதுனா நம்ம கிட்ட வந்து அட்டாக் வரும், இல்லைன்னா போலீஸ், இல்லைன்னா ஆட்சியாளர்கள் வருவாங்க.
அரசியல்வாதி
இதுதான். அப்போ பாஜக ஒரு பக்கம், இங்க ஆளுங்கட்சி இப்ப யாரு? திமுக. திமுகவுடைய முக்கிய முன்னோடிகள் ஒரு தொகையை கொடுத்து இவன் வந்து கரெக்ட் பண்ணிட்டு என்ன பண்றான், இவன் பண்ணிட்டு இந்த புகார் ஆனதுக்கு பிறகு இவன் இதெல்லாம் கரெக்ட் பண்றான்.
ஒரு
திமுகவுக்கும் கரெக்ட் பண்றான். திமுகவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாம ஒரு 5 கோடி ரூபாய் வியாபாரம் எங்கன்னா நடந்தாவே மூக்கு சிவந்துடும் அவங்களுக்கு. ஒரு வட்ட செயலாளர் கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு தெரியாம ஒன்றும் இல்லை, அந்த மேட்டர்ல ஒரு 1.5 கோடி ரூபாய் பேரம் பேசி முடிச்சுக்கிறான். ஏய் எப்படா நமக்கு தெரியாம பண்ணு, 2 கோடி 1 கோடிக்கே அவனுக்கு மூக்கு சிவந்துடும்.
ஆமா.
நம்ம தலையீடு இல்லாம எப்படி நடக்குதுன்னு போது
ஜெயலலிதா அவங்க ஜெயலலிதா பீரியட்ல வந்து நில வரிக்குன்னு தனியா சட்டமே இயற்றினாங்க.
ஆமா,
திமுகவோட அந்த இதுக்காக.
அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு 5000 10,000 கோடின்னு சொன்னால் அவனுக்கு மூக்கு மட்டும் இல்லை, உடம்பே செவந்துருமா இல்லையா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆருத்ரா நிதி நிறுவனம் சார்பாக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் மேபி அது யாராக கூட இருக்கலாம், யாருக்கோ பெருந்தொகை போயிடுச்சு. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட குறிப்பிட்ட இந்த மக்கள் வந்திருக்கலாம்.
போய் கேட்டிருக்காங்க.
ஏன்னு சொன்னால் இது 1 லட்சம் ரூபாய் போது சாதாரணமான மக்கள் தானே.
ம்.
அப்போது அது சம்மந்தமாக போய் ஆம்ஸ்ட்ராங் கேட்கும்போது அப்போது என்ன ஆகுதுன்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏதோ சரி கட்டியிருப்பாங்க ஒரு தடவை, ரெண்டாவது தடவை இவர் இன்னும் கூட்டத்தை கூட்டு போயிருப்பாரு. அப்போ வந்து சரி கட்ட முடியாது, என்ன பண்ணுறது? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ஆளுமை உள்ள நபர், ஒரு 500 வழக்கறிஞரை வச்சிருக்காரு. இது ஆம்ஸ்ட்ராங் கையில் எடுத்தாருன்னா மிகப்பெரிய வேற மாதிரியா போயிடும் விஷயம். அப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொன்னால் முடிக்கணும், புரியுதுங்களா? அவருக்கு முடிக்கணும். இப்போ முடிக்கணும்னா எப்படி முடிக்கிறது? டைரெக்டாக முடிச்சேன்னு சொன்னால் நம்ம பேர் வந்துடும். அப்போ ஏற்கனவே ஆற்காடு சுரேஷ்க்கு அந்த பகைன்னு சொன்னா நேரடியான பகை இல்லை.
பகை இருக்கு. அந்த ம்.
ஆற்காடு சுரேஷ் நம்ம உருவாக்கும் பகைன்னு
கதையை நம்ம உருவாக்க
கதை உருவாக்கும் போலீஸ் நினைச்சா முடிஞ்சது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க, ஆற்காடு சுரேஷ் கூட்டத்தை வந்து இவங்க வந்து பயன்படுத்துறாங்க. யாரு?
இந்த ஆருத்ரா.
அந்த ஆருத்ரா பிளஸ் ஆளும் கட்சி, விஐபியா விவிஐபியான்றது தெரியல, எல்லாம் ஆளும் கட்சியும் ஆருத்ராவும் இணைஞ்சி என்ன பண்றதுன்னு சொன்னா இந்த ஒரு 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 விதமான ஒரு விதமான ஒரு தாக்குதலை தொடுக்குறாங்க.
வச்சு செட்டப் பண்றாங்க.
அது ஆம்ஸ்ட்ராங்கை வந்து தாக்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த நபர்கள் இப்போ கைது செய்யப்பட்ட நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூலிப்படையாக வேலை செஞ்சிருக்காங்க. ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனால் கூலிப்படைனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பெரும் காசு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலர், அந்த அதிமுக சேர்ந்த ஆமாம் நம்ம இவங்க
மலர்கொடி, அஞ்சலை, மலர்கொடி
அழகுடி அம்மா மலர்கொடி, அவங்க இதுல இருந்து 50 லட்ச ரூபாய் வங்கி கணக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு.
டிரான்சாக்ஷன்.
இந்த மாதிரி கொலை கேஸுக்கு ஒரு ரூபா கூட வங்கி மூலமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, புரியுதுங்க? ஒரு ரூபா கூட ஆகாது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய, நாளைக்கு மாட்டணும்னா சிக்கல்னு தெரியும் இல்லையா?
ஆமா, சேட்டு கடைக்காரன்ட்ட ஒரு ஜாமான் வாங்கினா கூட அவன் கையில இது பெரிய தொகைன்னா காசு கொடுத்துக்கணும், அக்கௌண்ட்ல போடாதுன்றான்.
ஆமாம். அப்போ 5 கோடியில் 50 கோடியில் 500 கோடினாலும் காசாக தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு காசு பேங்க் டிரான்சாக்ஷனே 50 லட்ச ரூபாய் இருக்குன்னு சொன்னால் இது ஒரு 50 கோடி கிட்ட பேரம் பேசப்பட்டிருக்குன்றது தான் என்னுடைய கருத்து.
ஒரு முன்தொகையா கொடுத்துருப்பாங்களோ?
50 கோடி கிட்ட வந்து பேரம் பேசப்பட்டிருக்கோம். அப்போ பேரம் பேசி இந்த டீம் செஞ்சாதான் நம்ம பேர் வராது, இது அரசியல் பழியா நம்ம கொண்டு வர மாட்டாங்க, இது வந்து ரவுடிக்கு ரவுடி அப்படி போயிடுவாங்க. அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து திமுக ஊடகங்கள் கொலை நடந்த 1 ஹவர்ல எழுதுறான் ஆருத்ரா ஆற்காடு சுரேஷ், அதை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலைன்னு சொல்லி எழுதுறான்.
திமுகவோட அங்க தான் எழுதுனாங்க.
திமுக ஊடகம் தான் எழுதுறான். அதை தொடர்ந்து திமுக ஐடி விங்கு இதை ப்ரொபகண்டா பண்றான். திமுக ஐடி விங்கு வந்து என்ன பண்றான், முழுக்க முழுக்க வந்து ஆம்ஸ்ட்ராங்க ஒரு ரவுடி பையன் மாதிரி கொண்டு வரான். ஆனா ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆருத்ரா விஷயம் எவனும் பேசல.
ஆமா.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆருத்ரா விஷயம் எவனும் பேசல.
ஆம்ஸ்ட்ராங் பத்தியும் பேசல.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆம்ஸ்ட்ராங்க்கு ஆற்காடு சுரேஷுக்கு பகை இருந்தது எவனும் பேசல.
ஆம்.
ஆனா இப்ப எல்லாமே பேசுறாங்க. அப்போ அவசரப்பட்டு வழக்கு புலன் விசாரணையில் இருக்கு. உங்க காவல்துறை நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்க போறாங்க, நீங்க சொல்ற மாதிரி குற்றவாளிகளை கைது பண்ணி கொண்டு வழக்க முடிக்க போறாங்கன்னும் போது நீங்க முந்திக்கிட்டு தகவல்களை மக்களுக்கு திசை திருப்புறீங்கன்னு பார்த்தா, இப்ப இந்த ஆருத்ரா இந்த மோசடி விஷயத்தில் மிக பெரும் புள்ளிகள், முக்கியமா ஆருத்ராவினுடைய நிதி நிறுவனம், அந்த aarudhra gold trading நிறுவனத்தினுடைய முக்கியமான நபர்கள் கூட இதுல தொடர்பு இருக்கு.
இதுல இருக்காங்க.
இந்த வழக்கு வந்து நிச்சயம் இது வந்து மேல்முறையீடு போய் சரியான முறையில் விசாரணை பண்ணி தான் இது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே வந்து மாட்டியிருக்கு. இதுல
இல்ல, காவல்துறை வந்து சில பிஎஸ்பி கட்சியில உள்ளவங்களே சொல்றாங்களே, காவல்துறை வந்து இப்ப சரியா செயல்படுற மாதிரி எங்களுக்கு தெரியுது, குற்றவாளிகள்லாம் நெருங்கிட்டாங்கலாம் சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா தெரியுமா பிரபா, அண்ணாமலை ஒரு ரூட் எடுக்கிறாப்புல. இந்த கொலை நடந்த அடுத்த நிமிஷமே எங்கடா தமிழக போலீஸ் நம்மளை இந்த கேஸில் சேர்த்து விட்டுட்டு போறாங்க, சிபிஐ வேணும்ன்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், என்ன சொல்லல, சிபிஐ வேணும்னு சொல்றாப்புல.
ஆமா, சிபிஐ வேணும்.
நம்மளை எப்படி கோத்துட போறாங்கன்னு, ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எல்லா மெயின் தலைகளுக்கும் தெரியும், ஆருத்ரா நிதி நிறுவனத்தினுடைய அந்த மூத்த நபர்கள் இதுல தொடர்பு இருக்கு, அதனால தான் இவர் கொல்லப்பட்டார்ன்றது அரசியல் கட்சி எல்லா தலைவர்களுக்குமே தெரியும். அது எந்த மாற்று கருத்து. இப்ப நடக்கிறது எல்லாம் நாடகன்றது அத்தனை கட்சி தலைவருக்கும் தெரியும்.
இந்த கைது நடவடிக்கையெல்லாம்
இன்க்ளூடிங் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் இப்ப நடக்கிறது நாடகம்ன்றது தெரியும். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை 100 விழுக்காடு உங்களுக்கு தெரியும் யாருன்றது, புரியுதுங்களா?
ஆனா சாட்சியங்கள் இருக்குல்ல உங்களுக்கு, பணம் டிரான்சாக்சன் பண்ணது இதெல்லாம் சாட்சியங்கள்.
அதான் சொல்றேன். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப கைது செய்யறது எல்லாம் ரவுடி பசங்களா கைது செய்யப்பட்டா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முன்பகை இருந்தது, அதனால தான் இத்தனை ரவுடிகளும் தொடர்பு இருக்கு அப்படின்னு. இப்ப பாருங்க, இப்ப கைது செய்யற எல்லாரும் பாருங்க ரவுடி பசங்க தான் கைது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா அந்த ரவுடி பசங்களுக்கு பின்னாடி இந்த நபர்கள் யாரு அப்படின்றது பார்த்தாதான் அப்போ திருவேங்கடம் இருக்காப்புல. திருவேங்கடத்தை நோண்டினா தான் எல்லா விஷயம் வரும். இப்போ திருவேங்கடத்து மூலியமா கதையை முடிங்க. திருவேங்கடம் கதையை முடிச்சிட்டாருன்னா இனி சிபிஐல இன்டர்போல் வந்தாலும் சரி நம்மளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் திருவேங்கடம் இருந்தான்னு சொன்னா திருவேங்கடம் மோப்பம் பிடிச்சி நம்ம கிட்ட வந்துருவாங்க அப்படின்றது இந்த முக்கியமான ஆளுமைகள் வந்து நினைச்சேன். இப்போ அண்ணாமலை என்ன நினைச்சாருன்னா, இது சிபிஐக்கு வேணும்னு கேட்டது அவசரமா அவரை எங்கே கோத்து விட்டுருவாங்க, ஏன்னா தெரியும் அவங்களுக்கு இது நடந்த இது அரசியல் ரீதியான படுகொலைன்னு தெரியும். அப்போ நம்மளை கோத்துருவாங்கன்னா அவர் அவசர அவசரமாக சிபிஐ வேணுன்றார். தமிழக அரசுக்கு என்னன்னா, சிபிஐக்கு போச்சுன்னா நம்மளே கூட எழுதி விட்டுருவோம். ஏன்னா அவங்களும் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்கல்ல. ஆருத்ரா விஷயத்தில் திமுகவும் பாஜக எல்லாமே இன்வால்வ் ஆயிருக்கு. நம்ம எங்கடா நம்மளை கோத்து விட்டுருவ போறாங்கன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, தப்பிக்கிறதுக்கு அவசர அவசரமா என்ன பண்றாங்க, திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்றாங்க. இல்லைன்னு சொன்னா எந்த வழக்குமே சரி இப்படி அவசர அவசரமா முடிக்க மாட்டாங்க.
என்கவுண்டர் முடிக்க மாட்டாங்க. இல்ல அந்த திருவேங்கடத்தை
வழக்கு முடிஞ்சு குற்றப்பத்திரிக்கைலாம் தாக்கல் பண்ணி அதன் பிறகு வந்து நீதிமன்றத்துக்கும் கோர்ட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போதான் காவல்துறை பண்ணும்.
அழைச்சிட்டு போகும்போது ஆமா ஆமா.
விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு முக்கியமான அக்யூஸ்டுன்னு சொல்ற நீங்க அவனை கூட்டு போய் கொன்னுட்டோம் அப்படின்னு சொன்னா அப்ப யாரை விசாரணை அதுக்கு நேர்கொண்டு போக இது இல்லை. இப்போ கூட என்னன்னு சொன்னா இந்த பரம்பரை பாருங்க, நாங்கள் நேர்மையாக கைது பண்றோம், நேற்று கூட 2 பேர் கைது பண்ணாங்க, இன்னைக்கு ஒருத்தர் கைது பண்ணா மக்களுக்கு என்ன தெரியும்? இல்லை ஆம்ஸ்ட்ராங் வழக்குல வந்து போலீஸ் கரெக்டாக தான் நடக்குது பாருங்க, அவனை கைது பண்ணிருக்காங்க, இவனை கூட கைது பண்ணிருக்காங்க, அந்த அட்வொகேட் கைது பண்ணி, இப்படிதான் மக்களுடைய பார்வை பண்ணணும். ஆனால் இதுல மெயின் ஆளுமை யார்? ஆளுமை இல்லாம இல்லை. இதுல ஆருத்ரா தொடர்பு இருக்கு. ஆருத்ராவுக்கு துணையா இருக்கக்கூடிய மத்திய மாநில முக்கிய புள்ளிகள் ஆளுமைகள் தொடர்புல இருக்கு.
முக்கிய புள்ளிகள்
இந்த தொடர்பு இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்க 1% கூட வாய்ப்பே இல்லை. இந்த பகை அதனால இவங்க முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கதை திருப்புவதற்கு தான் இப்ப எல்லாமே நடக்கிற நாடகம்.
இல்ல என்னன்னா, இதுல 5 வழக்கறிஞர்கள் வந்து கைதாயிருக்காங்க. இந்த 5 வழக்கறிஞர்களுமே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு இப்படிதான் போகணும்னு இவங்க எல்லாம் வந்து எப்படி கொலை செய்யணும்னு ஸ்கெட்ச் போட்டவங்க இந்த வழக்கு எப்படி போகணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க.
அதாவது எல்லாமே அண்ணா நகர் ஸ்டேஷன்ல அன்னைக்கு உட்கார்ந்து வந்துருக்காங்க. முக்கியமான புள்ளிகள் எல்லாமே சரண்டர் பண்ணாங்க. கொலை நடந்த அடுத்த நிமிஷமே வந்து அங்கதான் போயிருக்காங்க. எல்லாரும் நேராக அண்ணா நகர் போயிருக்காங்க. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி முடிச்சு நேராக அண்ணா நகர் வரணும். அதே மாதிரி போனது நேராக போனோம்னா அப்படியே சரண்டர்
எல்லாம் திட்டமிட்டது.
எல்லாமே திட்டம். அங்கே வந்து முக்கியமான தலைகள் எல்லாமே அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க.
அந்த காவல் நிலையத்தை வந்து இப்ப இதுல
உட்காந்துட்டு பேசி தான் சரண்டர்.
பேசி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது.
ஒன்றும் பண்ணக்கூடாது. சரண்டர் வழக்கத்தோட முடிக்கிற வரைக்கும் பார்க்கலாம்.
இப்ப இதுல திருவேங்கடம் பத்தி பேசுனீங்க சார். திருவேங்கடம் வந்து கொன்னதுக்கு பிறகு அவர் அட்ரஸ்லயே வந்து போய் பார்க்கும்போது வேற ஒரு திருவேங்கடம் இருந்ததால செய்தி வந்துச்சு.
அது செய்தியில் வருது, அது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியல. அது செய்தி வருது, போலீஸ் அப்படியெல்லாம் பண்ணாது, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. அது செய்தி.
செய்தி வந்தது. ஆனா அவங்க ஏதோ நான் வந்து வேற திருவேங்கடம்
ஆமாம், செய்தி வந்து ஆமாம். இல்லை இல்லை பிரபா, இதில் முழுக்க முழுக்க ஆருத்ரா நிதி, அதாவது aarudhra gold trading நிதி நிறுவனத்தினுடைய பங்களிப்பில் அதிகார வர்க்கங்கள் துணையோடு நடந்த ஒரு படுகொலை தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை.
பங்கு இருக்கு. ஆருத்ரா ஒன்னொன்னா தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையாளி யாருன்னு தெரியும்.
அப்போ ஆருத்ரா யார் நோண்டுவா? சிபிஐ வந்தாலும் நோண்ட போகிறதில்ல, ஏன்னா அண்ணாமலை பக்கத்தில் இருக்காப்புல. ஸ்டேட் போலீஸ்னாலும் வர போகிறதில்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய முக்கியமான புள்ளி ஆருத்ரா பாக்கெட்டில் இருக்காப்புல.
சிபிசிஐடி
அப்போது 7000 ஏஜென்ட்டுகளை வச்சு அவன் தமிழ்நாடு முழுக்க நிதி நிறுவனம் நடத்தி அசால்ட்டாக இவ்வளோ மோசடி இருக்கு. சில பேர் நினைக்கலாம் 1 லட்சம் தானே போய் தொலைக்கிட்டோம் அப்படின்னு விடலாம். ஆனால் 1 லட்சம்னும் போது 1 கோடி பேர்கிட்ட 1 லட்சம் ரூபாய் வாங்கி தானே எத்தனை கோடி ரூபாய் வருது? நீ போய் யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
1 கோடி பேர்கிட்ட 1 லட்ச ரூபாய் ஆளுகிட்டன்னா எத்தனை கோடி ஆகும்?
ஆமா. பல லட்சம் கோடியில இருக்கு. பல லட்சம் கோடியில வருது.
அப்போ இதெல்லாம் நீங்க சாதாரணமாக பார்க்காதீங்க. அப்போ இது வந்து இந்த மாதிரி மோசடி பண்றதுக்காகவே இந்த மோசடி நபர்கள் ஆளும் மத்தியில மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆளுமை சக்திகளை தங்களுடைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த மோசடியில இறங்கியிருக்காங்க. அப்போ இது மக்களுடைய காசு. சரி, சிபிசிஐடி என்ன பண்ணியிருக்கணும்? எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கீங்க?
ம்.
இந்த வழக்குல எவ்வளோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமாராக 500 மெயின் ஏஜென்ட் இருக்காங்களே, அவங்க மூலியமா 106 சொத்துக்களை முடக்கியிருக்காங்க.
ம்.
106 சொத்துக்கள். அந்த 106 சொத்துக்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 கோடிக்கு மேலே போவார். ஏன்னா ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கையிலையும் வந்து பெரிய பெரிய தொகை, எல்லாருக்கிட்டையும் காசு எக்கச்சக்கமாக இருந்திருக்கு.
ம். ம்.
ஏஜென்ட்டுகளே இருக்குன்னு சொன்னால் அந்த ட்ரேடிங், அதாவது அந்த aarudhra gold trading நிறுவனத்தினுடைய அதிபர்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும்?
அதனாலதான் இந்த வழக்கு இப்படி போயிட்டு இருக்கு.
அதனால தான் இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருக்காப்புல. ஆம்ஸ்ட்ராங் கிட்ட முதல்ல வந்து ஒரு குரூப் போனதாகவும், அந்த குரூப்புக்கு வந்து அவங்க பணத்தை செட்டில் பண்ணிட்டதாகவும், அந்த செட்டில் பண்ணதுக்கப்புறம் இதை விட பெரிய கூட்டத்தை கூட்டி ஆம்ஸ்ட்ராங் வந்து தொடர்பு கொண்டதாகவும், அதனால வந்து இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுக்காக இந்த முடிவு எடுத்ததாக இப்படி கூட தகவல்கள் வருது. அதெல்லாம் உண்மையே பொய்யா நமக்கு தெரியல. ஆனால் இதுல வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடைய முக்கியமான ஆளுமைகளும் மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுகவுடைய முக்கியமான ஆளுமைகளும் தொடர்போடு ஆருத்ரா நிதி நிறுவனத்தினுடைய சதியின் வெளிப்பாடு தான் இந்த படுகொலையே தவிர, இப்போ அவங்க கைது பண்ணிருக்கக்கூடியவங்க எல்லாம் அந்த கொலையில ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
கொலையில ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த கொலையில ஈடுபட்டவங்களை இவங்க பணத்தை கொடுத்து ஈடுபட வச்சிருக்காங்க.
பயன்படுத்திருக்காங்க.
ஆனா நீங்க வந்து வாக்குமூலம் இப்படி கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு திருவேங்கடம் வந்து வேற மாதிரியா ஆகும். அப்ப திருவேங்கடம் கிட்ட வரும்போது ரூட் மாறும்போது திருவேங்கடத்தை போட்டு தள்ளிட்டா வேலை முடிஞ்சிடும்.
மற்றவங்களும் பயந்துருவாங்க.
இப்போ பிரபா தான் மெயின். பிரபா கிட்ட நான் ரஹீம் வந்து டீலிங் வச்சிருக்கேன். ஆனால் பிரபா கிட்ட நான் உங்ககிட்ட டீலிங் வச்சிருக்க விஷயம் மற்ற 10 பேருக்கு தெரியாது.
ம்.
ரஹீம் மட்டும்தான் வச்சிருக்காப்புல. அப்போ அந்த 10 பேரை கைது பண்ணும்போது 11 ஆள் ரஹீமையும் கைது பண்ணுறாங்க. அப்போ பிரபா வரையும் விஷயம் வரக்கூடாதுன்னா ரஹீமை போட்டு தள்ளிட்டா வேலை முடிஞ்சது இல்லை. அந்த 10 பேரும் ரஹீமை காட்டுவாங்க, புரியுதுங்களா?
ஆமா.
ரஹீமை காட்டுவாங்க. ரஹீமை விசாரிச்சு தான் பிரபாவை விசாரிச்சு தான் உண்மை யார் யாருன்றது எல்லாமே வரும். அந்த ஒரு ஃப்ரேம் வரும். அப்போது இந்த திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் வந்து ஆருத்ராவினுடைய நிதி aarudhra gold trading நிறுவனத்தினுடைய முக்கிய புள்ளிகள், முக்கிய நிர்வாகிகளும் முக்கிய உரிமையாளரையும் மற்றும் மத்திய மாநில அரசு ஆளுமைகளை தப்பிக்க வைக்கிறதுக்காக நடத்திய ஒரு படுகொலை தான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க.